கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று தேவனுடைய மனிதன் சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அவர் எல்லா நிலையிலுமே திருப்தியாக இருக்கத்தக்க அளவிற்கு தேவன் அவர்களை போதித்து நடத்தி இருக்கின்றார் என்றும், எல்லா நிலையிலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறபடியினால் எல்லாவற்றையும் எனக்கு செய்வதற்குரிய பலன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் தேவதாசன் சொல்லுகிறார் அல்லவா? இன்றைக்கு நாம் ஒரு திருப்தியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? பட்டினிகள் வருகின்ற பொழுது, பஞ்சங்கள் வருகின்ற பொழுது, சோர்வுகள் வருகின்ற பொழுது, எதிரான மனிதனுடைய வார்த்தைகள் எழும்புகின்ற பொழுது, தூஷணங்கள் சொல்லுகின்ற பொழுது நாம் திருப்தியோடு கூட இருக்கவும், அவ்விடத்திலே எல்லா நிலையிலுமே தேவனுடைய துணையோடு கூட சகித்து கொண்டு போவதற்கும் நம்மால் இன்றைக்கு முடிகிறதா? இன்றைக்கு ஒவ்வொருடைய வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது வேறு வழியின்றி இந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்றவர்கள் உண்டு. வாழ்ந்துதானே ஆக வேண்டும், அதற்காக வாழ்கிறேன் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. என் பிள்ளைகளுக்காகத்தான் நான் வாழ்கின்றேன், இல்லையேல் என்றைக்கோ நான் மரித்து போயிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. எனவே எந்த நிலையில் எடுத்து பார்த்தாலும் திருப்தியற்ற ஒரு வாழ்க்கை, பரிபூரணமற்ற ஒரு வாழ்க்கை. கேட்டால் என் கணவன் நிமித்தம் நான் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறேன், என் மனைவியின் மூலம் நான் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறேன், என் பிள்ளைகள் மூலம் நான் மன நிம்மதியற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பெரிய வீடுகள் இருந்தாலும் சந்தோஷம் இல்லை, பெரிய பெரிய செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் திருப்தி இல்லை. வீடு நிறைய ஆஸ்திகளும் செல்வங்களும் உணவுகளும் உடைகளும் அதிகம் இருந்த பொழுதிலும் மன நிம்மதியான தூக்கம் இல்லை. எத்தனையோ நிலைகளிலே திருப்தியற்ற ஒரு வாழ்க்கை. ஆனால் இங்கே தேவ மனிதன் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? நான் தேவனுக்காக ஊழியம் செய்கின்ற பொழுது குறைச்சல்கள் வரும், பட்டினிகள் வரும், குறைகள் வரும், பலவிதமான போராட்டங்கள் வரும், பலவீனங்கள் வரும். என்ன வந்தாலும் சரி, அந்த நேரத்திலும் திருப்தியோடு சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு வாழும்படியாக தேவன் எனக்கு போதித்திருக்கின்றபடியினால் எல்லா நிலையிலும் என்னால் மன ரம்மியமாகவும் இருக்க முடிகிறது. தேவனை குறை சொல்ல வேண்டும் என்றோ, தேவனுக்காக வாழ்கிறதுனால் தானே இந்த காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறது என்றோ சொல்லுகிற ஒரு எண்ணம் எனக்குள் எழும்பாமல், எந்த நிலையிலும் மனரம்மியமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன் என அவர் சொல்லுகிற வார்த்தையை இன்றைக்கு உங்களாலும் என்னாலும் சொல்ல முடிகிறதா? அன்பானவர்களை, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டிருக்கிறோமே தவிர இயேசு கிறிஸ்து போதித்து கொடுத்த வார்த்தைகளின்படி வாழ்வதற்கும் அவர் கற்றுக் கொடுத்த போதனைகள் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நம்முடைய சிந்தைகளில் நினைவுகளை எழுப்பி இப்படிதான் இவைகளை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு வாழ்ந்தாலே பரலோக ராஜ்யத்தில் பங்கடைய முடியும் என்பதனை ஏன் நாம் இன்றைக்கு நினைவில் கொள்வதில்லை, மறந்து போகின்றோம். எப்பொழுதுமே திருப்தியோடு கூட வாழ்கிறது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. பஞ்சம், பட்டினி, உபத்திரவம், வேதனை, நெருக்கங்கள், பலவிதமான இடர்பாடுகள் எல்லாவற்றையும் சகித்து போகிறது தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனால் நாம் என்ன நினைக்கின்றோம்? பரிபூரணமான பாடுகளின்றி எப்பொழுதும் சுகத்தோடு, ஆனந்தத்தோடு, மகிழ்வோடு துள்ளி குதித்து நடனமாடி ஆர்ப்பரித்து எந்த ஒரு சஞ்சலமும் இன்றி முழுமையாக எப்பொழுதும் ஆனந்தத்தோடு இருப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று நினைத்தால் நீங்கள் உணர்ந்து கொண்டதும் புரிந்து கொண்டதும் தவறு என்றுதான் நான் சொல்லுவேன். தேவனுக்காக வாழ்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை அத்தனையும் எடுத்து பாருங்கள். அது பவுலாக இருந்தாலும் சரி, அது பேதுருவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதர்களுமே தங்கள் வாழ்க்கையிலே பாடுகள் பல ஏற்று, அவமானங்கள் பல பட்டு, இழப்புகள் நேர்ந்து, தன் சுகத்தை இழந்து, தூக்கத்தை துடைத்து, கண்ணீர்கள் மத்தியிலும், உபத்திரவங்கள் மத்தியிலும், அடிகள் மத்தியிலும், சிறையிருப்பின் மத்தியிலும், எல்லா விதமான இடுக்கண்கள் மத்தியிலுமே தேவனுடைய ராஜ்யத்திற்காக பணியாற்றி தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்று ஆசை இருக்கிறதே தவிர அதற்கு இங்கே நாம் எப்பேற்பட்ட காரியங்களை சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் போனால்தான் அதனை அடைய முடியும் என்பதனை ஏன் நாம் உணர்ந்து கொள்வதில்லை? கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களை, கிறிஸ்துவை அறிந்து கொண்டிருக்கிறீர்கள், அதுவே ஒரு பெரிய பாக்கியம். இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் தேடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அதுவும் மேலான பாக்கியம். அதைவிட மேலான ஒன்று என்னவென்றால், தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லா நிலையிலும் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் திருப்தியோடு மன ரம்மியமாக வாழ்ந்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் கண்ணீரின் மத்தியிலே வாழ்ந்தாலும், கஷ்டத்தின் மத்தியிலே வாழ்ந்தாலும், பலவீனத்தின் மத்தியிலே வாழ்ந்தாலும், எதிரான சூழ்நிலைகள் எழும்பினாலும் நான் திருப்தியோடு கூட அதனை சகித்து கொண்டு உன் பலத்தினாலே எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்கு நீங்க எனக்கு கிருபை கொடுப்பீங்க, நீங்க என்னை பலப்படுத்துவீங்க, நீங்க எனக்கு உதவி செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடும் நிச்சயத்தோடும் நீங்கள் சரியாக உங்கள் பாதைகளை அமைத்து கொண்டால் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வார், பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், திருப்திப்படுத்துவார், ஆசிர்வதிப்பார். எல்லா நிலையிலும் உங்களோடு கூட இருந்து அவர் ராஜ்யத்திற்கு போவதான வழிகளையும் காண்பித்து கொடுப்பார். எனவே திருப்தியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் என்று சொல்லாதபடிக்கு தேவனுடைய பக்தன் சொன்னது போல எல்லா நிலையிலும் மனரம்மியமாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன், எனக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது, அதன்படி நான் வாழுவேன் என்று உறுதியோடு கூட கிறிஸ்துவுக்குள் திட நம்பிக்கையாக இருங்க. தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, பின்மாறி போகாதீங்க. கிறிஸ்துவுக்காக செயல்படுங்க, அவர் உங்களை வல்லமையாக நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உம்மை அறிந்து கொண்டதன் பாக்கியத்தை எங்கள் வாழ்க்கையிலே கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. தேவனுடைய மனிதன் சொன்னது போல நாங்களும் எல்லா நிலைகளிலும் மனரம்மியமாக இருந்து உம்மை குறை சொல்லாமலும் உம்மை விட்டு பின்வாங்கி போகாமலும் உபத்திரவத்தை ஆண்டவரை கண்டு சகிக்க கூடாதபடிக்கு இயேசுவை மறுதலிக்காமலும் அப்பா இந்த உலக பொருளுக்காக இயேசுவை விட்டு ஓடாமலும் எங்களுக்கு குறைச்சல்கள் வந்தாலும் பஞ்சம் வந்தாலும் பலவீனம் வந்தாலும் நெருக்கங்கள் வந்தாலும் இடுக்கண்கள் வந்தாலும் தூஷணங்கள் எழும்பினாலும் அந்த நிலையிலும் மனரம்மியமாக எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் நாங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்வோம் என்கிற நிச்சயத்தோடு கூட உம்மோடு கூட நிலைத்திருந்து வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. எங்களுடைய குறைச்சல்களின் நிமித்தம் நாங்கள் உம்மை விட்டு தூரம் போகின்ற இருதயமுடையவர்களாக வாழாத படிக்கும் கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் திட நம்பிக்கையும் திட விசுவாசத்தையும் தந்தருளும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.